காலைதோறும் புதியவை, கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். செப்டம்பர் 10. பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்று செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கின்றோம் என்றான். அப்போஸ்தலர் 16:28. போதகர் ஜான் ஹார்ப்பர் சிக்காகோவில் உள்ள மூடியின் ஆலயத்தில் பிரசங்கிக்கும் வாய்ப்பை பெற்றவர். தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுடன் டைட்டானிக் கப்பலில் ஏறி பயணித்துக் கொண்டிருந்தார். 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி டைட்டானிக் கப்பல் விபத்துக்குள்ளாகி மூழ்கிக் கொண்டிருந்தது. ஜான் கார்ப்பர் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் பத்திரமாக படகில் ஏற்றிவிட்டு தண்ணீர்களின் இரைச்சலுக்கு மேலாக தன்னுடைய சத்தத்தை உயர்த்தி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று பிரசங்கிக்க துவங்கினார். கடைசி மணி வேளையில் மாட்டிக்கொண்டிருந்த ஜனங்களுக்கு கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கையின் செய்தியை பகிர்ந்தளித்து அவர்களுடன் ஜெபித்து கொண்டிருந்தார். அநேகர் அந்த செய்தியினாலே ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றனர். இறுதியில் அவர் அட்லாண்டிக் பெருங்கடலின் உறைந்த தண்ணீருக்குள்ளே மூழ்கி மரித்து போனார். 4 ஆண்டுகளுக்கு பின் டைட்டானிக் விபத்தில் தப்பி பிழைத்தவர்கள் அனைவரும் தங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள ஒன்று கூடின போது ஒரு வாலிபன் எழுந்து, நான் மூழ்கும் தருவாயில் ஒரு மரப்பலகையை பிடித்து தத்தளித்து கொண்டிருந்த போது இயேசுவை விசுவாசி ரட்சிக்கப்படுவாய் என்னும் சத்தம் தண்ணீர்களுக்கு மேலாக என் காதில் விழுந்தது. அது ஜான் கார்பரின் சத்தம். இன்று நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று கூறினான். இன்று ஒருவேளை நாம் தண்ணீருக்குள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம் கண் எதிரே அநேகர் மரத்துண்டை பிடித்து கொண்டு தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அநேகர் மூழ்கிக் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய சத்திய தூதை பெற்ற நாம் நம்முடைய சத்தத்தை தண்ணீர்களுக்கு மேலாக உயர்த்தி அறைகூவல் விடுவோம். கேட்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்களே. அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். அப்போஸ்தலர் 16:31 மற்றும் 32 வசனங்கள். ஜெபம். பிதாவே, மற்றவர்களை ரட்சிக்க எங்கள் சத்தம் தண்ணீர்களுக்கு மேலாக எழும்பட்டும். ஆமேன்.